இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இப்போ செம்ம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்ம மல்லியை இந்த வீட்டை விட்டு அவங்க எவ்வளோ பெரிய பிளான் போட்டு துரத்து விட்டாங்க அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்தது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருக்க சுச்சுவேஷன்ல அந்த மேடம் வந்துட்டு என்ன இது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வெளியே மார்க்கெட் போயிட்டு வந்த மாதிரி தெரியலையே, இவங்க எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போய் வந்த மாதிரியே தெரியுதே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கெஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல மல்லி வந்துட்டு இதெல்லாம் உப்பு சப்பு இல்லாத விஷயம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து விரட்டி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுவே மிகப்பெரிய இஷ்யூவா மாறி இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமைக்கணும் இல்லையா, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மருமக. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமைச்சா நல்லா இருக்குமா? அதே மாதிரி அன்னபூர்ணிங்கிறது சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறாங்க. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து அவங்க தான் சமைப்பாங்க, நல்லா சமைப்பாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா வசமா சேர்க்க வச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு லஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் ப்ரிப்பேர் பண்றாங்க. மீன்ல இருந்து என்னென்ன நான்வெஜ் இருக்கோ எல்லா டிஷ்ஷுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்யறாங்க. இப்படி எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி இவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெண்பா இருந்துட்டு என்னோட மல்லி அம்மாவை இங்கிருந்து விரட்டினீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் இது தேவைதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க சாப்பாடுலாம் சாப்பிட்டு ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாகு இங்க மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆனா இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்கறதுனால யாரா இருந்தாலும் எதுக்காக இங்க வந்த, என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கவும் முடியாது, எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பதில் பேசவும் முடியாது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாகு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்கறதுக்கான காரணம் அன்னபூர்ணி. அன்னபூர்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாகுவை இங்க வர வச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட ஆட்டத்தை எல்லாத்தையுமே இப்பவே அடக்கணும். இந்த ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏறிங்க வரும்போது எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதையும் தாண்டி நம்ம மல்லியும் விஜயும் முழுசா ஒண்ணு சேர்ந்துருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டு தான் இங்க வர வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நாகு வராங்க. ஏன்னா நாகு வரும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா யார் இவங்க அப்படின்ற மாதிரி அந்த மேடம் வந்து கேட்கும்போது மல்லியோட அண்ணி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மல்லியோட அண்ணி கிட்ட எப்படி பேசிட்டு இருக்கீங்க, இவங்களெல்லாம் இப்படி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இல்ல இல்ல சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம நாகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஐக்கியமாக ஆரம்பிச்சுறாங்க. இப்போ இப்படி போயிட்டு இருக்க சமயத்துல நம்ம நாகு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடம் வந்து கேட்குறாங்க, உங்களோட அதாவது இந்த இடத்துல வந்து மல்லி வந்து உங்களுக்கு அவங்க உங்க ஹஸ்பண்டோட தங்கச்சி தானே, அவங்க எப்படி அவங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அவங்களோட கேரக்டரா, அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பொண்ணு மேடம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நடந்தது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அவங்களுக்கு சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. ஏன்னா மல்லி இங்க வந்து அதாவது வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு அம்மாவா கிடைச்சது அதிர்ஷ்டம் செஞ்ச மாரி தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம நாகு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்ட சொல்றாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய பிரச்சனையா ஆகுனா மட்டும் தான் அடுத்தடுத்த விஷயங்கள்ல கொண்டு போய் முடிக்க முடியும். அந்த மாரி தான் இப்பவும் நடக்குது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகு வந்துட்டு நீங்க நினைக்கிற மாரி இங்க மல்லி சந்தோஷமா இல்ல மேடம். இங்க வேற வழி இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. நீங்க நினைக்கிறது, சொல்றது எல்லாமே ஓகே தான். மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவ நல்லபடியா பார்த்துக்கிறா. அதெல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த ஒரு கேஸ் மட்டும் இவங்களுக்கு சாதகமா முடியுது அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே மல்லி அந்த வீட்ட விட்டு இவங்க துரத்துறதுக்கு தயாரா இருக்காங்க. இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா மல்லிய துரத்திருந்து தான் இப்ப கூட்டிட்டு வந்தாங்க. இதுல விஜய் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இங்க இருக்காங்களே ராஜேஸ்வரியும், ரஞ்சிதா அவங்க 2 பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறது. நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மல்லிய விஜய் கூட சேர்த்து வச்சுட்டா எல்லாமே நல்லபடியா நடக்கும். இப்போதைக்கு வெண்பாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல. அவங்க 2 பேர் மட்டும் தான் பிரச்சனை அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால அந்த மேடம் வந்துட்டு, ஓ! அப்படியா விஷயம். அவங்கள பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சது. அவங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கில்லாடிங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீ சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் என் ஆட்டத்த மட்டும் பாரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம மல்லியையும் விஜயும் சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்களும் ஹெல்ப் பண்ண போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.